அதாவது இந்த வடிவேல் ஒரு காமெடியில் சொல்லுவாப்புல, இந்த டிஸ்டன்ஸ் தான் காரணம், அதனால தமிழ்நாட்டை தூக்கி அப்படியே டெல்லி கிட்ட வச்சிடணும், இல்லை டெல்லியை தூக்கி தமிழ்நாட்டுக்கிட்ட வச்சிடணும்னு ஒரு மேப்பை காட்டுவாப்புல. அது மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல எச் ராஜா உட்காந்துக்கிட்டு. என்ன இது காமெடி? இது தர்காவை தூக்கி அப்படியே வச்சிடணும், எங்கே கொண்டு வைக்கிறது தர்காவை தூக்கி? பாஜக RSS செய்வது பித்தலாட்ட அரசியல். முதல்ல அசைவம் தான் பிரச்சனைன்னாங்க, அதுக்கப்புறம் தர்காவே பிரச்சனைங்கிறாங்க. அப்போ அவங்க எங்க வரணுமோ அங்க வந்துட்டாங்கல்ல. முதல்ல அசைவம் பிரச்சனையா இந்துக்களுக்கு? bjp முன்னிறுத்துகிற இந்த அசைவத்துக்கு எதிரான அரசியல், அது யாருடைய அரசியல்? அது இந்துக்களின் அரசியலா? இந்து மக்களின் அரசியலா? ரம்ஜானை விட, பக்ரீத்தை விட, கிறிஸ்துமஸை விட தீபாவளிக்கு தான் கறிக்கடையில கூட்டம் அள்ளுது. சாம்பார் சாதம் தயிர் சாதம் மட்டுமே கொடுக்குற ஒரு தர்கா உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? பிரச்சனை செய்யணும். முதல்ல என்ன சொன்னாங்க? முருகன் மலையில அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ எச் ராஜா என்ன சொல்றாரு? தர்காவே அங்க இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. கோயில் ஆடு கோழி பலியிட தடை சட்டத்தை கொண்டு வந்ததுக்காக முஸ்லிம்கள் போராடி, முஸ்லிம்களுடைய போராட்டத்தின் காரணமாகவா வந்து ஜெயலலிதா சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க? அப்ப இந்துக்களின் போராட்டம் தானே முக்கியமான காரணம். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களும் தானே அதுக்கு போராடினாங்க. அது அனைத்து அரசியல் கட்சிகளும் தானே அதை எதிர்த்து போராடிச்சு. அப்ப இந்துக்களின் வழிபாட்டு முறையில் ஒன்றுதான் எது? ஆடு கோழி பலியிடுவது. நீதிமன்றங்கள் திரும்ப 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 உறுதிப்படுத்தி இருக்குது, எல்லாமே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அது அந்தந்த இடத்துல தொடரலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்புகள் உறுதிப்படுத்தியாச்சு. இப்ப யார் சொன்னாதான் கேட்பீங்க? இதுக்கு மேல யார் சொல்லணும்?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கிற தர்கா முருகனுக்கு இடைஞ்சலாக இருக்குது. அந்த தர்காவை இடமாற்றம் பண்ணி வேறு இடத்துல வைக்கணும்னு சொல்லி இந்து முன்னணி அமைப்பினர் எச் ராஜா உள்ளிட்டோர் சொல்கிறாங்க. குறிப்பாக எச் ராஜா சொல்கிறாரு, அடுத்த அயோத்தியா திருப்பரங்குன்றம் மாறும், இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அதில் சந்தோஷம்தான். இன்னும் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த தர்காவை எடுத்துட்டு அயோத்தி மாதிரி வேறு இடத்துல நீங்கள் மசூதி கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முருகருக்கு இடையூறாக தர்கா இருக்குதுன்னு யார் சொன்னா? அங்கே இருக்கிற மக்கள் சொன்னாங்களா? மக்கள் பூரா என்ன சொல்கிறாங்க? காலங்காலமாக இருக்குது, இங்கேருந்து அங்கே போவோம், அங்கேருந்து இங்கே வருவாங்க, ஒன்றா மண்ணாக இருக்கோம், எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கு கிடாவை கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு போகிற அந்த வேலையை செய்கிறதே இந்து சகோதரர்கள் தான், அதுக்குன்னு பணியாளர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்லிணக்கமான ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும்போது இவங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது வந்து தடம் பதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இந்த நல்லிணக்கம் தான் தடையாக இருக்குது. எனவே அயோத்தி மாதிரி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது அயோத்தியில் வேணால் நடக்கும், தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தணும்னு அவங்க திட்டம் போடுறாங்க. தமிழ்நாடு அதற்கு இடம் கொடுக்காது. ஏன்னா இங்கே உள்ள மக்கள் அமைதியை விரும்பக்கூடியவர்கள், இணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள். இப்போ திருப்பரங்குன்றத்தில் 3 நாளுக்கு மேலே பதற்றம் யாரால? இந்து முன்னணி, RSS, BJPயால். அங்கே உள்ள கடைகள்லாம் மூடப்பட்டாச்சு.
144 போட்டு தடை. இதெல்லாம் யாருக்கு பாதிப்பு? அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு. அவங்க யாராவது இப்படி ஒரு கருத்தை வச்சிருக்காங்களான்னா அந்த கருத்து இல்லை. வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்தை பண்ணி பிரச்சனை பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தா பூரா வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற குரூப்பு. அப்போ அந்த மக்கள் இப்போ என்ன நினைப்பாங்க? அந்த மக்கள் bjp rss இப்போ என்ன நினைப்பாங்க? இங்கே இது காலங்காலமாக இருக்க தர்கா, நம்ம யாரும் இதை அப்ஜெக்ஷன் பண்ணலையே, இங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாத, இவங்க ஏன் திடீர்னு வந்து இப்போ தர்காவை அங்கேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு அந்த மக்களே என்ன நினைக்கிறாங்கங்கிறது இன்னைக்கு ஊடகங்களில் பதிவாயிருக்கு. அப்போ பிரச்சனை செய்யணும். முதல்ல என்ன சொன்னாங்க? முருகன் மலையில அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஹெச் ராஜா என்ன சொல்றாரு? தர்காவே அங்கே இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு முருகன் மலையில.
சிக்கந்தர் எதுக்கு அங்கே போனார்? கோயிலை இடிக்க தான் போனார். முருக பக்தரால் தாக்கப்பட்டு அங்கே இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கட்டு உருட்டு அப்படிங்கிறாரு.
அதாவதுங்க, நீதிமன்றத்தில் வழக்கு போய் வழக்கே ஒரு 100 ஆண்டு காலமாக நடந்திருக்கு. ஒரு 7-8 ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. பல நீதிமன்றங்களில், லண்டன் பிரிவியூ கவுன்சில் உட்பட பல நீதிமன்றங்களில் விடுதலைக்கு முன்னாலையும் விடுதலைக்கு பின்னாலையும் கடந்த ஆண்டு வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த மலை வந்து முருகன் மலை கோயிலுக்கு சொந்தமானதுன்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லை அங்கே தர்கா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, அந்த இடம் பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு சொந்தமானதுன்னு இன்னொரு தரப்புமாக வாத பிரதிவாதங்கள் நடந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ஃபைல் பண்ணி நீதிமன்றங்கள் திரும்ப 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 உறுதிப்படுத்தி இருக்குது. எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அது அந்தந்த இடத்துல தொடரலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்புகள் உறுதிப்படுத்தியாச்சு. இப்போ யார் சொன்னாதான் கேட்பீங்க, இதுக்கு மேலே யார் சொல்லணும்? ஆனால் இப்படி ஒரு நிலைமை இருந்த பிறகும் அந்த நிலைமையை சீர்குலைக்கிறதுக்கு வர்றது யாரு? இப்போ நவாஸ்கனி அங்கே போனார், அப்துல் சமது எம்எல்ஏ போனார். அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக போனாங்க. பிரச்சனை யார் பண்ணா? காலங்காலமாக அங்கே தர்கா இருக்குது, தர்காக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அந்த வழிபாட்டு முறைப்படி அங்கே வந்து பழக்கம் தொடருது அப்படின்னா அந்த பழக்கத்தை நிறுத்தினது யாரு? தடை போட்டது யாரு? அப்படி ஒரு தடை வந்த பிறகு, ஒரு இடையூறு வந்த பிறகு என்னன்னு விசாரிக்கிறதுக்காக சம்பந்தப்பட்ட வக்பு வாரியத்தினுடைய பிரதிநிதிகளாக அவங்க போகிறாங்க. ஏன்னா அந்த தர்கா வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது. அப்போ வக்பு வாரியத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தர்கால ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது என்னன்னு விசாரிக்க வேண்டிய பொறுப்பு அந்த பொறுப்புதாரிகளுக்கு இருக்குல்ல. அதனால அவங்க அங்கே போனாங்க, காவல்துறையிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. காவல்துறையிட்ட போய் கேட்குறாரு அவர் வந்து, ஏதாவது தடை இருக்கா, மேலே உணவு கொண்டு சாப்பிட்றதுக்கு எதுவும் தடை போட்டிங்களா? இல்லை சார், அப்படியெல்லாம் எந்த தடையும் இல்லைன்னு சொன்னோன்னே அவர் கூட வந்தவங்க போய் தர்கா அங்கே போய் சாப்பிட்றாங்க, கோயிலில் போய் சாப்பிடல. காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு மேலே, கீழே முருகன் கோயில் இருக்குது. முஸ்லீம்கள் போய் முருகன் கோயிலுக்குள்ளேயோ காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ளேயோ போய் சாப்பிட்டா தவறு. ஆனால் தர்கால போய் தானே சாப்பிட்றாங்க, தர்கால போய் சாப்பிடக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
தர்கால வந்து தயிர் சாதமாக கொடுப்பாங்க. தர்கால என்ன கொடுப்பாங்க? தர்கால கிடா வெட்டி நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக வருவாங்க. கந்தூரி விழா நடக்கும். கந்தூரி விழால வந்து தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் கொடுத்தா உலகத்திலேயே அது மிகப்பெரிய செய்தியாக இருக்குமா இருக்காதா? அப்போ நூற்றாண்டு கால தர்கால இது வரைக்கும் வந்து அசைவ உணவே கிடையாது, கிடா வெட்டுற ஒரு நிகழ்ச்சியே கிடையாது, கந்தூரிங்கிற ஒரு ஏற்பாடே கிடையாது அப்படின்னு ஒன்று இருக்குமானால் அது எவ்வளவு பெரிய உலகை ஈர்க்கக்கூடிய செய்தியாக மாறி இருக்கும். அப்படி ஒரு செய்தி உண்டா? உலகத்திலேயே அப்படி ஒரு தர்கா இருக்கா? சாம்பார் சாதம் தயிர் சாதம் மட்டுமே கொடுக்குற ஒரு தர்கா உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? அப்போ இங்கே இருக்குது முருகன் மலையில் திருப்பரங்குன்றத்தில் முருகன் கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தர்கால, சிக்கந்தர் பாதுஷா தர்கால சைவம் தான் கொடுக்குறாங்க, அசைவமே கிடையாதுன்னு ஒரு செய்தி உண்டான்னு கேட்குறேன். அப்படி ஒரு செய்தி இருந்ததுதான் மிகப்பெரிய செய்தியாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. அங்கே கிடா வெட்டுறதும் கந்தூரி விழா நடத்துறதும் நேர்த்தி கடன் செலுத்துறதும் அங்கே போய் அசைவ உணவு சாப்பிட்றதும் அங்கே சமைக்கிறதும் சமையல் கூடம் இருக்குது, ஆடை இருக்கிற இடம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே தர்கா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது. இந்த அத்தனை அம்சங்களும் பொருந்தியதாகத்தான் அந்த தர்கா இருக்குது, காலங்காலமாக இருக்குது. அங்கே உள்ள மக்கள் யாருக்கும் அது ஒரு உறுத்தலாக தெரியல. அந்த மக்களும் சேர்ந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு இடமா தான் அது இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதை கெடுப்பதற்கு இப்போ திடீர்னு போய் அதை தடுக்கிறாங்க. யார் தடுத்தான்னு பார்த்தா திடீர்னு ஒரு ஆர்டிஓ வந்து வாய்மொழி உத்தரவு கொடுக்குறாரு, மேலே கிடா கொண்டு போகக்கூடாது அப்படின்னு. அப்போ ஒரு ராஜபாளையத்துலேருந்து ஒரு குடும்பம் போய் நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக ஒரு கிடாவை எடுத்துகிட்டு வர்றாங்க. வரும்போது போகக்கூடாதுன்னு வாய்மொழி உத்தரவாக தடுக்கும்போது ஏன் போகக்கூடாது, காலங்காலமாக போயிட்டு தானே இருக்கிறோம், ஏன் இப்போ தடுக்கிறீங்கன்னு பிரச்சனை கிரியேட் ஆகுது. அப்போ இந்த ஆடியோ ஏன் அப்படி சொன்னாருங்கிற கேள்வி இருக்குது. ஏற்கனவே நீங்கள் அயோத்தி வழக்கில் பார்த்தீங்கன்னா 1949 திடீர்னு உள்ளே புகுந்து ராமர் சீதை சிலைகளை வந்து இந்த bjp rss கும்பல், அப்போ bjp கிடையாது, அப்போ rss கும்பல் உள்ளே கொண்டு வைக்கிறாங்க. நேரு பிரதமர் உள்துறை அமைச்சர் மூலமாக சொல்கிறாரு, உடனடியாக அதை அங்கிருந்து அகற்றுங்க அப்படின்னு. அங்கே இருந்த மேஜிஸ்ட்ரேட், அப்போ மாவட்ட ஆட்சியர், மேஜிஸ்ட்ரேட் தான் மாவட்ட ஆட்சியர் கே கே நாயர், அவர் என்ன பண்ணுறாரு, அதை செய்யாமல் அதை அனுமதிக்கிறார். அப்போ ஒரே ஒரு அதிகாரி அதை அனுமதித்தனுடைய விளைவு என்னென்ன மாதிரி டெவலப் ஆகி எப்படி போய் முடிஞ்சுதுன்னு பாபர் மசூதி வழக்கு நமக்கு சாட்சியாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே வருது. இப்போ அயோத்தி தான் இன்னொரு அயோத்தி தான் ஹெச் ராஜா சொல்றதும், ஒரு ஆர்டிஓ காலங்காலமாக முஸ்லிம்கள் பின்பற்றி வந்த வழக்கத்தை தடுத்து பிரச்சனையை உருவாக்குனதும் ஒரே அப்படி சிமிலராக இருக்கு பாருங்க. அங்கே கே கே நாயர், இங்கே ஒரு ஆர்டிஓ. சரி, அந்த கே கே நாயர் என்னவா மாறினார்னு பார்த்தா, அன்னைக்கு அந்த மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்து அன்னைக்கு அதை தடுக்காம அனுமதித்து பிரச்சனையை பெருசாக்கி விட்டு அந்த கே கே நாயர் தான் ரெண்டாவது போய் ஜனசங்கத்தில் சேர்றாரு. பதவி முடிஞ்ச பிறகு ஜனசங்கத்தில் சேர்றாரு, எம்எல்ஏ ஆகிறாரு, எம்பி ஆகிறாரு. இப்போ இந்த ஆர்டிஓ அடுத்தது bjpயில் சேர்ந்து என்னவா மாறுவாருன்னு தெரியல. இதெல்லாம் விசாரிக்கணும் தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு இதில் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அட்மாஸ்பியரை குலைப்பதற்கு, சீர்குலைப்பதற்கு இந்த சக்திகள் இப்படி வர்றாங்க. வெளியூர் பூரா இருந்த ஆட்களை திரட்டிட்டு வர்றாங்க. 144 போட்ட பிறகு கோயிலுக்குள்ள போய் bjp கொடியை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்றாங்க. அப்படி பண்ணலாமா? அது ஒரு எல்லோருக்கும் பொதுவான ஒரு வழிபாட்டு தலம்ல.
இந்து மக்கள் அனைவருக்குமான வழிபாட்டு தலம்ல. அங்கே ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடியை பிடிச்சிட்டு உள்ள போனா அப்ப காங்கிரஸுக்குள்ளேயும் இந்துக்கள் இருக்காங்க, எல்லா கட்சிக்குள்ளேயும் இந்துக்கள் இருக்காங்க, திமுகக்குள்ளேயும் இந்துக்கள் இருக்காங்க, விசிகேக்குள்ளேயும் இந்துக்கள் இருக்காங்க. எல்லாரும் விசிகே கொடி எடுத்துட்டு நாளை கோயிலுக்குள்ள போலாமா? அனுமதிப்பீங்களா? நீங்க வந்து 144 போட்ட பிறகு எப்படி இப்படி ஒரு கும்பல் வந்து இப்போ கோயிலுக்குள்ள போனாங்க? நீதிமன்றம் சாயங்காலம் தான் பழங்கானத்தில் அனுமதி கொடுக்குது, 1 மணி நேரம் கண்டிஷன்ஸோட ஆர்ப்பாட்டத்துக்கு. அப்படி இருக்கும்போது தடை போடப்பட்ட நிலையில கோயிலுக்குள்ள bjp கொடியோட போய் இப்படி ஒரு கும்பல் வந்து போராட்டம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாச்சுதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தோல்வி, ஒரு பின்னடைவு இது அரசுக்கு. அப்போ இது வந்து முறையாக தடுத்திருக்கணும். முதல்ல இந்த ஆர்டிஓவுடைய அந்த வாய்மொழி உத்தரவு தான் அந்த பிரச்சனைக்கு காரணம். அங்கேயும் ஒரு பெரிய சறுக்கல். இப்போ கோயிலுக்குள்ளேயே போய் bjp போராட்டம் பண்ணக்கூடிய நிலைமை உருவாயிருக்கு.
இல்லை, சேகர் பாபு அதை அட்ரஸ் பண்ணுறாருல, இந்த அரசுக்கு எதிராக ஒரு அபாயத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க, ஒரு கலவரத்தை உண்டு பண்ண முயற்சிக்கிறாங்க. நீதிமன்ற உத்தரவுப்படி அங்கே என்ன வழிபாட்டு முறையோ அதுவே பின்தொடரும், அரசு வந்து அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சரியான வாதங்களை வைக்கணும். ஏன்னா நீதிமன்றத்தில் நடந்த வாதங்களே நேற்று கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அங்கே வந்து ஏற்கனவே இந்த முறைகள் பின்பற்றப்பட்டு வருது. முஸ்லிம்களுடைய வழிபாட்டு முறை என்பது, தர்கா வழிபாட்டு முறை என்பது, அது வந்து ஆடு கோழி பலியிடக்கூடிய வழிபாட்டு முறை. அங்கே நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. அப்படி தான் காலங்காலமாக அங்கே போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னு அங்கே போய் ஆடு கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னது அது வந்து எந்த விதத்தில் சரி? அப்போ அந்த கஸ்டம்ஸ், அந்த என்ன நடைமுறை அங்கே பின்பற்றப்பட்டு வருதோ அது தொடர்வதற்கு அரசு உறுதிப்படுத்தணும்ல, அது ரொம்ப முக்கியம்ல. இப்போ இந்த ஒரு வாய்மொழி உத்தரவு தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல அரசுக்கு பொறுப்பு இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியம்ல இந்த இடம். அப்போ அந்த வழிபாட்டு முறை உறுதிப்படுத்தப்படணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வேற வேற அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, bjp உள்ளே வந்துடும், அது rss பிரச்சனை பண்ணுது, கூட்டத்தை சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி டைவர்ட் ஆனால் இது மேலும் பிரச்சனை பெருசாகும். அவரவர் வழிபாட்டு முறை என்னென்ன பின்பற்றப்படுதோ அதை தொடருவது, தொடரச் செய்வது என்பதுதான் பிரச்சனைக்கு தீர்வை தவிர, இதில் ஒரு தரப்பு இழைச்சவன் அவனை வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்கிற ஒரு மனநிலைக்கு எல்லாம் வந்துட்டா ரொம்ப சிக்கலாக போயிடும். அது வந்து அப்புறம் பாபர் மசூதி பிரச்சனை தான் அது. அது அது ஆகக்கூடாது. தமிழ்நாட்டில் அது நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் மக்கள் அப்படி பிரித்து பார்க்கறது கிடையாது. நான் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர், நாகூர் தர்காவில் என்ன நடக்குதுன்னு கண்கூடாக பார்க்குறேன். அனைத்து மக்களும் வர்றாங்க, அனைத்து மக்களும் நேர்த்தி கடன் செலுத்துறாங்க, எந்த பாகுபாடும் இல்லை. வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் பார்க்குறேன், அங்கேயும் அது அனைத்து மக்களும் போகிறாங்க. சிக்கல் சிங்காரவேலர் கோயில் இருக்குது, எல்லாரும் போகிறாங்க. எந்த பாகுபாடும் கிடையாது, எந்த மக்கள்கிட்ட எந்த வேறுபாடும் கிடையாது. அவங்க எல்லாம் அவங்களுடைய ஒரு நம்பிக்கை பிரகாரம் நடக்கிறாங்க. இப்படி ஒரு அட்மாஸ்பியர் தமிழ்நாட்டில் இருக்குது. நல்லிணக்கத்தின் அடையாளங்களாக தர்காக்கள் இருக்குது. அந்த தர்காக்களை குறி வைக்கிறாங்க.
ஏற்கனவே அஜ்மீர் தர்கால குண்டு வச்சது யாருன்னு பார்த்தா RSS group தான், அந்த சங் பரிவார் அமைப்புகள் தான் அதில் சிக்கினாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட இடங்களை குறி வச்சு வர்றாங்க. திருப்பரங்குன்றம் மலை கீழே முருகன் கோயில் இருக்கு, மேலே காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, அப்புறம் இந்த பக்கம் சிக்கந்தர் பாதுஷா தர்கா உச்சியில் இருக்கு, சமண குகைகள் இருக்கு, கீழே ஐயனார் கோயில் இருக்குது. இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் அந்த மலையில் இருக்கு. காலங்காலமாக எந்த பிரச்சனையும் இல்லை, அந்தந்த வழிபாட்டு முறைகள் அங்கங்கே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. முஸ்லீம்கள் யாராவது போய் காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ளே தான் போய் நாங்கள் கடா வெட்டுவோம்னு சொன்னால் பிரச்சனை. ஏன் முஸ்லீம்கள் இப்படி வம்பு பண்ணுறாங்கன்னு கேட்கலாம், அதை அரசு தடுக்கலாம். அப்படி யாராவது போனால் கைது செய்யலாம், அது சரி. ஆனால் தர்காக்குள்ளே போய் நாங்கள் நேர்த்தி கடன் செலுத்துவோம், தர்காவில் என்ன வழிமுறைகளை பின்பற்றுறோமோ அதை தொடருவோம்னு சொன்னால் அதற்கு எதுக்கு தடை, அதற்கு எதுக்கு பிரச்சனை? அது இன்னைக்கு நேற்று இருக்குதா? அது காலங்காலமாக இருக்குது. வழக்கே நூற்றாண்டுக்கு மேலே நடக்குதுன்னா எத்தனை ஆண்டு காலமாக தர்கா அங்கே இருக்குது? யாருங்க அது பிரச்சனையா இல்லையே? அப்போ பிரச்சனை இல்லாத இடத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க பாருங்க.
இந்த வரலாறை பார்க்கணும் அப்படிங்கிறார் ஹெச் ராஜா. முருகனுடைய வரலாறு 2000 வருஷத்துக்கு மேலே இருக்கிறது. நீங்கள் சொல்கிறது போல் அந்த தர்காவை எடுத்தீங்கன்னா 100 வருஷமா 200 வருஷமா வரலாறு இருக்கே.
உலகம் 2000 வருஷமாக தான் இருக்கா? அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி அது என்னவா இருந்ததுன்னு நோண்டலாமா? அப்படி போகலாமா? இது ஒரு கேள்வியா, இது ஒரு பதிலா? இப்படிதான் ஒரு பிரச்சனையை பார்க்கறதா? இந்தியாவில் இஸ்லாம் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் முஸ்லீம்கள்லாம் யார்? அரேபியாவிலேருந்து வந்தவங்களா? இங்கே உள்ள கிறிஸ்தவர்கள் யார்? வாட்டிகன்லேருந்து வந்தவங்களா? இங்கே உள்ள மண்ணின் மக்கள் அவங்க ஒரு வழிபாட்டு முறையை, ஒரு புதிய வழிபாட்டு முறையை தேர்வு செய்து புதிய மார்க்கங்களை தழுவிக் கொள்கிறார்கள். அப்போ இங்கே உள்ள மக்கள், அப்போ ஒரு புதிய மார்க்கம், ஒரு புதிய வழிபாட்டு முறைக்குள்ள அவங்க போகும்போது அதற்கான வழிபாட்டு தலங்களும் புதிதாக தானே உருவாகும். இது இயல்பு தானே, இயற்கை தானே. அப்படி வந்து அதுக்கு முன்னால் அங்கே என்ன இருந்துச்சு, அதுக்கு காலங்காலமாக என்ன இருந்துச்சு, எத்தனை வருஷமா இது இருந்துச்சு அப்படின்னு நோண்ட ஆரம்பிச்சா, தேட ஆரம்பிச்சா இந்தியாவில் ஒரு தேவாலயம் தேருமா, ஒரு மசூதி தேருமா? அப்படியா பார்க்கறது பிரச்சனையா? அப்போ சட்டப்படி இருக்கா அப்படிதான் பார்க்கணும் ஒரு விஷயத்த. ஒரு விஷயம் சட்டப்படி இருக்கா, சட்டத்துக்கு புறம்பா இருக்கா? சட்டப்படி இருக்கு, ஓகே. ஒரு விஷயம் வந்து இங்கே உள்ள மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கா, ஓகே. எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது இல்லை, எல்லா மக்களும் தானே இணைஞ்சு தானே அதை போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லையா. bjp தானே பிரச்சனை பண்ணுது. அப்போ bjp அந்த இடத்துல பிரச்சனை பண்ணுது, ஏன்னா bjpக்கே தேவையாக இருக்குது. இதே madurai மக்களுடைய எந்த பிரச்சனைக்காவது bjp வந்திருக்குமா? அங்கே எய்ம்ஸ் இன்னும் கட்டப்படலைன்னு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, காலங்காலமாக அது வந்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னைக்காவது bjp வந்து அந்த போராட்டத்தை கையில் எடுத்துச்சா? என்னைக்காவது வந்து இந்த இந்து மக்களினுடைய கல்விக்கு வேலை வாய்ப்புக்கு இப்படி ஒரு போராட்டத்தை bjp நடத்தியிருக்குமா?
ஆனால் இன்னைக்கு இந்துக்களே வாங்கன்னு வெளியூர்ல இருந்து கூட்டு போய் பிரச்சனை பண்றாங்கன்னா இந்துக்களுக்கானவர்களை கிடையாது. அவங்க உண்மையிலே இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும், அந்த மக்களை காப்பாற்ற வேண்டுங்கிற அக்கறை bjpக்கு கிடையாது. இந்துக்களுக்கு எதிரான கட்சி bjp, ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிரான கட்சி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சி. தமிழ்நாட்டில் கல்வி முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றம், இப்படி நம்ம வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தை மீண்டும் பின்னோக்கி இழுத்து சாதி மத அடிப்படையில் இதை வந்து டைவர்ட் பண்ணணுங்கிறதுக்காகவே bjp இந்த வேலையை செய்து, அப்படி அவங்க பல மாநிலங்களில் செய்து வெற்றி பெற்று கடைசியில் அந்த மாநில மக்களும் கூட விழிப்புணர்வு கொண்டு அயோத்தியிலேயே ராமர் கோயில் கட்டப்பட்ட பிறகு அந்த பைசாபாத் தொகுதியில் bjpயை தோற்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மக்களுக்கே விழிப்புணர்வு வந்துச்சுன்னா ஏற்கனவே விழிப்புணர்வு உள்ள தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க? இதையெல்லாம் ரசிப்பாங்களா? bjp இப்படி இந்த நல்லிணக்கத்தை குலைப்பதற்காக செய்யக்கூடிய இந்த செயல்கள், ஹெச் ராஜாவுடைய பேச்சுகள் பாருங்க, அப்படியே தூக்கி வச்சிடணுமா எங்கேயாவது கொண்டு.
நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னா தூக்கி வேறு இடத்துல வைங்க.
அதாவது இந்த வடிவேல் ஒரு காமெடியில் சொல்லுவாப்புல, இந்த டிஸ்டன்ஸ் தான் காரணம், அதனால தமிழ்நாட்டை தூக்கி அப்படியே டெல்லி கிட்ட வச்சிடணும், இல்லை டெல்லியை தூக்கி தமிழ்நாட்டுக்கிட்ட வச்சிடணும்னு ஒரு மேப்பை காட்டுவாப்புல. அது மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல ஹெச் ராஜா உட்காந்துக்கிட்டு. என்ன இது காமெடி? இது தர்காவை தூக்கி அப்படியே வச்சிடணும். எங்கே கொண்டு வைக்கிறது தர்காவை தூக்கி? தர்காவை தூக்கி எங்கே கொண்டு வைக்கிறது?
இல்லை, அயோத்தியில் நடந்த மாதிரி அரசு ஒரு இடம் ஒதுக்கும்.
அவங்க கான்செப்ட் படி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த பாரதமும் இந்து நாடு தான். அப்போ இந்து நாட்டில் மலையில் இருக்கக்கூடிய தர்காவை தூக்கி இன்னொரு இடத்துல எங்கே வைப்பீங்க? அதுவும் இந்துக்கள் மண்ணு தானே உங்கள் இப்போ கான்செப்ட் படி. ஹெச் ராஜாவுடைய கருத்துப்படி, rss கூற்றுப்படி, பாஜகவுடைய புரிதல் படி ஒட்டுமொத்த பாரதமும் இந்துக்களின் புனித பூமி. அப்படி இருக்கும்போது மலையில் இருக்கிற சிக்கந்தர் தர்காவை தூக்கி எங்கே தூக்கி வைப்பீங்க? அங்கே வச்சா மட்டும் விட்டுருவீங்களா? பிரச்சனைக்கு வரமாட்டீங்களா? அதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அப்போ இது பித்தலாட்ட அரசியல். பாஜக rss செய்வது பித்தலாட்ட அரசியல். முதல்ல அசைவம் தான் பிரச்சனைன்னாங்க, அதுக்கப்புறம் தர்காவே பிரச்சனைங்கிறாங்க. அப்போ அவங்க எங்கே வரணுமோ அங்கே வந்துட்டாங்கல்ல. முதல்ல அசைவம் பிரச்சனையா இந்துக்களுக்கு? ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. எங்க ஆடு கோழி பலியிட தடை சட்டம்? கோயில்களில். யார் எதிர்த்து போராட்டம் நடத்தி அந்த சட்டம் வந்து முறியடிக்கப்பட்டது சொல்லுங்க? ஆடு கோழி பலியிட்டு உண்ணக்கூடிய வழக்கம் இந்துக்களுக்கு கிடையாது, முஸ்லீம்களுடையது தான் அப்படின்னா ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கோயிலில் ஏன் வருது? அப்போ கோயிலில் அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறதுனால தானே அதை தடுக்கணும்னு தானே ஜெயலலிதா சட்டம் போட்டாங்க. அப்படி ஒரு சட்டம் போட்டதுக்கு தானே ஜெயலலிதாவுக்கு எதிர்ப்பு வந்து அதை பின்வாங்கினாங்க. கோயிலில் ஆடு கோழி பலியிட தடை சட்டத்தை கொண்டு வந்ததுக்காக முஸ்லீம்கள் போராடி முஸ்லீம்களுடைய போராட்டத்தின் காரணமாகவா வந்து ஜெயலலிதா சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க?
அப்ப இந்துக்களின் போராட்டம் தானே முக்கியமான காரணம். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களும் தானே அதுக்கு போராடினாங்க. அனைத்து அரசியல் கட்சிகளும் தான் அதை எதிர்த்து போராடிச்சு. அப்ப இந்துக்களின் வழிபாட்டு முறையில் ஒன்றுதான் எது? ஆடு கோழி பலியிடுவது. கோயில்களில் ஆடு கோழி பலியிட்டு அங்கே வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது என்பது இங்கே உள்ள பெரும்பான்மை இந்து மக்களின் பண்பாட்டு கூறு, வழிபாட்டு கூறு. ஏதோ முஸ்லீம்கள் மட்டும் செய்யறது கிடையாது. சொல்லப்போனா, இன்னும் சொல்லப்போனா இப்படி முஸ்லீம்கள் மத்தியில் இப்படி ஒரு வழிபாட்டு முறை இருக்கு, ஒரு பழக்கம் இருக்குங்கிறத எதிர்த்து பேசக்கூடிய முஸ்லீம் இயக்கங்கள் உருவாகிருக்குது. ஆனால் இந்துக்கள்ல அப்படி ஒரு இயக்கம் உருவாகலை. இந்துக்கள்ல எல்லாருமே வந்து அதை செய்யக்கூடிய மக்களாக இருக்காங்க. பிராமணர்கள் வேணா அதை எதிர்ப்பாங்க, ஆனால் ஒட்டுமொத்த பெரும்பான்மை இந்துக்களும் அதை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்துக்களின் வழிபாட்டு முறை அது, அதை எப்படி வந்து நீங்க இந்த பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான ஒரு வழிபாட்டு முறையாக பார்க்க முடியும்? அப்படி ஜெயலலிதா பார்த்ததுனால தானே எதிர்ப்பு வந்துச்சு, எதிர்ப்புக்கு பணிஞ்சு சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. அப்போ இப்படி ஒன்று இருக்கும்போது bjp முன்னிறுத்துகிற இந்த அசைவத்துக்கு எதிரான அரசியல் அது யாருடைய அரசியல்? அது இந்துக்களின் அரசியலா? இந்து மக்களின் அரசியலா? இப்போ ரம்ஜானை விட, பக்ரீத்தை விட, கிறிஸ்துமஸை விட தீபாவளிக்கு தான் கறிக்கடையில் கூட்டம் அள்ளுது. அப்போ இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இது வந்து முழுக்க முழுக்க பாஜக முன்னிறுத்துவது ஒரு ரைட் விங் வலதுசாரி அரசியல், முற்பட்ட மக்களுக்கான அரசியல், ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான அரசியல் கிடையாது. மேலாதிக்க சக்திகளின் அரசியல். அது ஒரு பிராமணிய அரசியல், பிராமணிய ஜனதா பார்ட்டி அது. அப்போ பிராமணிய அரசியலை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்துக்களின் தலையில கட்டுறாங்க அவங்க. அதனால தான் அங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அடித்தட்டு மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அந்த இந்து மக்கள் வந்து இதை ரசிக்கலை. bjp செய்யக்கூடிய இந்த அரசியலை ரசிக்கல, ஏற்கல, மறுக்கிறாங்க. இங்கே எல்லாம் ஏற்கனவே எப்படி தொடருதோ அப்படியே தொடரணும் அப்படின்னு சொல்றாங்க.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.